இன்னைக்கு நம்மளோட கதையில பரிமள நாட்டு மன்னனுக்கு குணாளன், மணாளன் என்ற இரண்டு மகன்கள் இருந்தார்கள். மன்னன் இறந்த பின்பு குணாளன் அரசனானான். அதன் பிறகு மணாளன் பரிமள நாட்டை விட்டு வெளியேறினான். பரிமள நாட்டை விட்டு வெளியேறி பக்கத்து நாட்டுக்கு சென்ற மணாளனை அந்நாட்டிலேயே அழகு பொருந்திய மிக அழகான ஒரு பெண் ஒருத்தி அவனை காதலித்தாள். அந்த அழகான இளம்பெண் யார்? மணாளன் ஏன் நாட்டை விட்டு வெளியே வந்தான்? அவனது காதல் கடைசியில் வெற்றியடைந்ததா இல்லையா? மணாளன் மறுபடியும் தன் நாடான பரிமள நாட்டுக்கு சென்றானா இல்லையா என்ற சுவாரஸ்யமான கதையை தான் இன்னைக்கு நம்மளோட பதிவுல பார்க்க போறோம். நீங்க இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. நான் உங்க karthik, இது karthik in thedal. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பரிமள நாட்டு மன்னன் பவளநிதிக்கு பஞ்சமி என்ற மனைவியும் குணாளன், மணாளன் என்ற இரண்டு மகன்களும் இருந்தார்கள். பரிமள நாட்டு மன்னன் பவளநிதி இறந்த பிறகு அடுத்தது பரிமள நாட்டுக்கு குணாளன் அரசனானான். அண்ணன் அரசனானதில் தம்பியான மணாளனுக்கு மகிழ்ச்சியே. ஆனால் மணாளனை பிடிக்காத சில பேர் அண்ணனிடம் சென்று, அரசே, உங்களின் தம்பி உங்களை கொன்றுவிட்டு அரச பதவிக்கு வர துடிக்கிறார் என்று வத்தி வைத்தார்கள். இதை நம்பிய அண்ணன் தம்பியை கொல்ல திட்டம் தீட்டினான். இதை அறிந்து கொண்ட தாயார் பஞ்சமி குணாளனுக்கு புத்திமதி சொன்னாள். ஆனால் அவன் கேட்பதா இல்லை. அதற்கு மாறாக தம்பியை கொல்வதற்கு பல திட்டங்களை தீட்டினான் அண்ணன். இதை அறிந்து கொண்ட தாயார் தன்னுடைய இளைய மகனுடன் அரண்மனையை விட்டு வெளியேறினாள். அரண்மனையை விட்டு வெளியேறி அருகில் உள்ள நாடான மகத நாட்டை அடைந்தாள். அங்கு இரக்க குணமுள்ள ஒரு பிராமணரை சந்தித்து, நான் பரிமள நாட்டிலிருந்து வருகிறேன், எனக்கு இருப்பதற்கு ஏதாவது இடம் தாருங்கள் என்று வேண்டி கேட்டாள். அதற்கு அந்த பிராமணரும் தன்னுடைய வீட்டிலேயே தங்கிக் கொள்ளுமாறு இடத்தையும் கொடுத்தார். காலங்கள் சென்றன. மணாளன் தன்னுடைய வயது பருவத்தை அடைந்தான். அந்த சமயத்தில் தான் மணாளன் வீட்டுக்கு அருகில் உள்ள பணக்கார பெண்ணான மிக அழகு பொருந்திய அந்த அழகு தேவதை அவனை காதலிப்பதாக வந்து கூறினாள். அதை கேட்டதும் மணாளன், பெண்ணே, நீயோ பணம் படைத்தவள், நானோ பரம ஏழை, உன் வீட்டார் நம் திருமணத்திற்கு சம்மதிக்க மாட்டார்கள் என்று கூறினான் மணாளன். மணாளன் சொன்னதை கேட்டதும் அந்த அழகு தேவதைக்கு மனம் வாடியது. அதன் பிறகு இருவரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்தார்கள். நான் வெளிநாட்டுக்கு சென்று பொருள் சேர்த்து வருகிறேன், அதன் பின் நம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம், அதற்காக நீ இன்னும் சிறிது காலம் பொறுத்திருப்பாயா என்றான் மணாளன். அதற்கு அந்த அழகு தேவதையும் சம்மதித்தாள். அதன் பிறகு வெளிநாட்டுக்கு பாய்மர கப்பலில் புறப்பட்டான் மணாளன். வழியில் சென்று கொண்டிருக்கும் போது நடுக்கடலில் கடும் புயல் வீசி கப்பலை கவிழ்த்தது. அவனுடன் சென்றவர்களை சுறாமீன்கள் சூழ்ந்து கடித்து குதறின. தைரியமிக்க மணாளன் மட்டும் அவற்றிலிருந்து தப்பித்து ஒரு கட்டையை பிடித்து கொண்டு நீண்ட தூரம் மிதந்தான். சில நாட்களாகியும் அவன் கரை சேரவில்லை. எங்கு நம் காதலியை காணாமல் இறந்து போய்விடுவோமோ என்ற கவலையில் நீந்தியே வந்தான்.
அந்த சமயத்தில் வானத்தில் பறந்து கொண்டிருந்த ஒரு தேவதை ஒன்று கட்டையில் மிதந்து வந்த இந்த மணாளனை பார்த்தது. உடனே அவன் கண்முன்னே தோன்றி, அடே, இதென்ன வீண் முயற்சி? கடலில் விழுந்த நீ எங்கேயோ இருக்கும் கரையை நோக்கி கட்டையின் உதவியோடு போய்விடலாம் என்று நினைக்கிறாயா? இது நடக்கிற காரியமா? அது மட்டுமல்ல, பசியால் களைத்திருக்கும் நீ இன்னும் ஓரிரு நாட்களில் இறந்து விடுவாய் என்றது அந்த தேவதை. தேவதை சொன்னதை கேட்டதும் மணாளன் சிரித்தான். தேவதையே, மனிதனாய் பிறந்தவன் தனது முயற்சியை எப்போதுமே கைவிடக்கூடாது. என்னோடு வந்தவர்கள் எல்லோரும் பயத்தாலும் முயற்சியின்மையினாலும் இறந்து போனார்கள். அதுபோல நான் இருக்க மாட்டேன். என்னால் ஆன முயற்சியை நான் செய்து கொண்டே இருப்பேன். முடிவை பற்றி எனக்கு கவலை இல்லை என்றான் மணாளன். உடனே மணாளன் சொன்னதை கேட்டு தேவதையின் மனம் மாறியது. இளைஞனே, உன் மன உறுதியை சோதிக்கவே இப்படி நான் கேட்டேன். உன்னை கரையில் நான் கொண்டு போய் சேர்க்கிறேன் என்று சொல்லி கரையில் கொண்டு போய் சேர்த்தது அந்த தேவதை. அதன் பிறகு அநியாயமாக உன்னை விரட்டிய உன் சகோதரனை வெற்றி கண்டு இழந்த நாட்டை மீண்டும் நீ பெறுவாய் என்று ஆசீர்வாதமும் செய்தது அந்த தேவதை. தேவதையிடம் ஆசீர்வாதம் பெற்ற மணாளன் மிகுந்த மகிழ்ச்சியோடு வீட்டுக்கு திரும்பினான். வீட்டுக்கு வந்த மணாளன் தன் காதலியை பார்த்து கடலில் நடந்த துயர சம்பவத்தை கூறினான். அதை கேட்டதும் அவள் துடிதுடித்து போனாள். என்னால் தான் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம், உங்களுக்கு ஏதாவது ஆகியிருந்தால் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் என கூறி கதறி அழுதாள் அந்த அழகி. அப்போது மணாளன் என்னை ஒரு கடல் தேவதை காப்பாற்றியதாகவும் நான் பக்கத்து நாடான பரிமள நாட்டின் இளவரசன் என்றும் கூறினான் மணாளன். அதை கேட்டதும் காதலி வாயடைத்து போனாள். நான் காதலித்தது ஒரு இளவரசனையா என்று பெருமூச்சு விட்டாள் அந்த அழகி. அதன் பிறகு கடல் தேவதை ஆசீர்வாதம் செய்தது போலவே பரிமள நாட்டின் அரசனான தன் அண்ணன் குணாளனை வெற்றி கண்டு தம்பியான மணாளன் பரிமள நாட்டுக்கு அரசனானான். பின்பு தன்னுடைய காதலியான அந்த அழகியையும் திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்தான் மணாளன். இந்த கதை இத்தோடு முடிந்தது. உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோ உங்களுக்கு வேண்டுமென்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு அழகான கதையில சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karthik. இது karthik in thedal. வாழ்க தமிழ், வளர்க தமிழனின் பண்பாடு. நன்றி, வணக்கம்.